தைப்பூசம் காலத்தில் வேல் வழிபாட்டு சிறப்பு. தைப்பூசம் என்பது முருகனின் அருளைப் பெறுவதற்கான மிக முக்கியமான நாளாகும். முருகனின் வேல் என்பது அறிவு, புத்திசாலித்தனம், தீமைகளை அழிக்கும் சக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. தைப்பூசம் காலத்தில் வேல் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். முருகன் பக்தர்கள் தங்களது தடைகளை அகற்ற, எதிரிகளை வெல்ல, நோய்கள் தீர, வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேல் வழிபாட்டை மேற்கொள்கிறார்கள். வேல் வழிபாட்டு ஆன்மீக முக்கியத்துவம். பழங்கால புராணங்களின்படி வேல் என்பது தெய்வீக ஆற்றல் கொண்ட ஒன்று. முருகன் சூரபத்மனை அழிக்க தன்னுடைய வேல் மூலம் சக்தியை வெளிப்படுத்தினார். அதனால் முருகனை வழிபடுவதில் வேல் வழிபாடு முக்கியமானதாக கருதப்படுகிறது. வேல் என்பது அறிவின் அடையாளம். வேல் வழிபாடு செய்வதால் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். நோய்களை நீக்கும் சக்தி. வேல் வழிபாடு மூலம் தொல்லைகள் அகலும், உடல் ஆரோக்கியம் பெறலாம். தீய சக்திகளை அழிக்கும் முருகன் வேல் வழிபாடு செய்வதால் கெட்ட சக்திகள் விலகும். தைப்பூசம் நாளில் வேல் வழிபாடு செய்யும் முறைகள். வேல் அபிஷேகம். முருகனின் வேல் பால், தேன், சந்தனம், விபூதி ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்படும். இது மனதில் நேர்மறை சக்தியை அதிகரிக்கும். வேல் பூஜை செய்யல். முருகன் கோயில்களில் வேல் அலங்காரம் மிக சிறப்பாக செய்யப்படும். பக்தர்கள் வேலை கோயிலில் சமர்ப்பித்து மன விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும். வேல் உற்சவம். திருச்செந்தூர், பழனி, திருத்தணி போன்ற முக்கிய முருகன் கோயில்களில் வேல் உற்சவம் நடைபெறும். பக்தர்கள் மணல் வேல் உருவாக்கி முருகனை வழிபடுவர். வேல் தீபாராதனை. இரவு வேளையில் 1008 தீபங்கள் ஏற்றி வேல் வழிபாடு நடத்தப்படும். இது நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். வேல் வழிபாட்டின் பலன்கள். வாழ்வில் எதிரிகள் விலகி வெற்றியை பெறலாம். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை ஏற்படும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம் மேம்படும். துன்பங்கள் நீங்கி